போட்டான்.
போன்லெஸ் தான் சொன்னேன்.
அவ்வளோதான், முடிஞ்சு. வா ஜூசி சிக்கன் சில்லி ஒட்டவில்லை.
முடிஞ்சு.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ்கே தமிழால். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பேன் நினைக்கிறேன். அதே மாதிரி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஐஸ் நம்ம பின்ன கெட்டப்பில் இருக்கேன்னா சமையல்காரன் கெட்டப்பில் மாறியாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ சமைக்க போகிறோம். கைஸ் இவங்க நம்ம சமைக்கலான்னு ஒரு பிளான் பண்ணிட்டு சௌராக்கெலாம் பிரியாணி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கானுங்கன்னு பார்த்தீங்கன்னா
போட்டான்.
அவ்வளோதான் முடிச்சு.
பார்த்தீங்கன்னா பிரியாணி பண்ணுறதுக்கு பதிலாக ஃப்ரீ ஃபயரில் அவனுங்க சோறாக்கிட்டு இருக்கிறாரு.
அது சவுண்டு கேட்குதா இல்லையா? நீ க ச- தீ தீ போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரி ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வெங்காயம் வெட்டோன்னு நம்ம பார்த்தீங்கன்னா அவங்க வரமாட்டானுங்க.
நானும் பார்க்குறேன்.
நம்ம வெங்காயத்தை மட்டும் வெட்டி வச்சிடலாம். மூணு வெங்காயம் வெட்டணும்.
ஏ நானும் வெங்காயம் அரிஞ்சு வச்சுட்டேன்டா.
நான் போன் நான் போன்லெஸ் தான் சொன்னேன்.
உன்னை கறி வாங்க அனுப்புனா இங்கே வா.
போன் போன் மட்டும் போட்டுச்சு.
ஏ அது இல்லடா, இந்த கவரா?
இந்த கவர் தான்.
ஏ இல்லடா,
இதுதான்.
இதுதான் இதுதான் நான் சொல்லியா, போன் மட்டும் தனி எடுத்து போறேன், போன்லெஸ்.
அவன் போன் மட்டும்
அவனுக்கு தெரியல, இங்கிலீஷ் தெரியல போல. நான் என்ன பண்றது?
நீங்க கொஞ்சம் சதையா போடு தம்பின்றதையும் போட்டிருப்பா.
ஒரு வயசானது இருந்தாரு. சரி, ஆனா போன்லெஸ் போடுங்க அப்படின்னு போனை மட்டும் போட்டு வச்சிருக்காரு. நான் என்ன பண்ண முடியும்? அது
வெள்ளை வெங்காயம், அப்புறம் சின்ன வெங்காயம், சரி பெரிய வெங்காயம் அதுவும் வெட்டியிருக்காங்க. அது வந்து தயிருக்கு. பிரியாணி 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 ஒன்றும் கல்லெண்ணெய் ஊற்றவும்
பிரியாணி.
சில்லிக்கு உள்ள போதுமாண்ணா?
போதும் போதும் ஜாஸ்தி சின்ன சின்னதாக கட் பண்ணணும்.
ம், ஜாஸ்தி இல்லை, ஜாஸ்தி அதில் கொஞ்சம் எடுத்து போட்டுட்டு இருக்கு.
போதும்டா போதும் போட்டு. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பட்டை மல்லிப்பூ
ரோஸ் பெட்டல்ஸ், கடல் பாசி,
ரோஸ். ஏ கடலை பூசியா? இது எதுக்கு எத்தனை பேரும் போட்டுக்குது? இது என்னது?
அன்னாச்சி பூ, அப்புறம் பேர் தெரியல.
அண்ணாச்சி பூவா? இது அண்ணாச்சியா? இது அண்ணாச்சி பூவாமா? ஏ அண்ணாச்சி விதை இது போட்டால் வருமா? வராது. இதுக்குள்ள போட்டால் வந்துடும். குட்டியானா அதுக்குன்னு ரொம்ப இல்லை.
இந்த அளவுக்கு தானா?
ஆ ரைட் ஓகேடா.
வெங்காயம் நன்கு பொன்னிறம் வரும் வரை வறுக்கணும். இல்லை நீ அழகுதான்.
அழகாக்குதா மூஞ்சி. ஏய் அடி என்னென்னமோ இருக்குது இதில்.
ஏய் வெள்ளை பூண்டு இஞ்சி போட்டு நன்றாக அதை அரைக்கவும். கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட வேண்டும். அதுக்கப்புறம் புதினா போட்டு அரைச்சிடுங்க.
தண்ணி ஊற்றுறேன். போதும். ம்
தயிர் லைட்டாக ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் சில்லி பவுட்ரு கொட்டி
இஞ்சி பூண்டு விழுது விழுகுது, விழுந்துருச்சு விழுந்துருச்சு இப்போ.
விழுது விழுதுருச்சு. கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கங்க. சோப்பு போடுறா. இது சோப்பா?
ம் எஸ் ரெட்டு.
சோப்பா? ரெட்டு
ஓ போதுமா?
ஆரஞ்சு விட்டு கொட்டி தள்ளு எடுறா.
ரெண்டு.
இவ்வளோ போட்டீங்கன்னா செவ செவன்னு இருக்குடா.
பரவாயில்ல,
எடுறா, சேர்த்து
ஒன்றும் ஆகாது. ஆனால் அது விழுந்துருச்சு. நான் கட்டி இருந்தது கட்டி வெளியே வந்து எல்லாம் கொட்டி வச்சு சட சடன்னு.
எடுத்துடுறா, கொஞ்சம் எடுறா.
ஆனால் ஒன்றும் ஆகாது. நான் ஃபுட்டு கலர் செவ செவனா இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்கறக்கு.
அடே ஏன்டா நீ. உப்பு போதும், அதுலேயும் உப்பு இருக்கு.
அரை ஸ்பூன் போதுமா?
ஃபுல்லாக கலக்கி கடைசி அதுக்கப்புறம் அது பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் வெங்காயமெல்லாம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா தக்காளி போட்டுடணும். தக்காளி போட்டாச்சு. ஃபஸ்ட் நீங்களே எப்படி சமைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. நாங்கள் இப்படி தான் சமைப்போம். நாங்கள் இப்படி தான் பிரியாணி பண்ணுவோம்.
இப்போ தண்ணி தெளிச்சதில்ல வீடியோ புளிப்பு வந்துட்டு நான் ரொம்ப போட்டேன்.
ஒரே ஒரு லெமன் தான் பா,
ம் ஆறு ஆறு லெமனு.
அவ்வளோதான் முடிஞ்சு. கொஞ்ச நேரம் ஊற வச்சிடணும்.
ம் அவ்வளோதான். கொஞ்ச நேரம்
சொல்லுங்கள் உங்களோட கருத்து என்ன?
கொஞ்ச நேரம் நல்லா அப்படியே அந்த சிக்கனில் அந்த இது இறங்கணும்ல
எது இறங்கணும்?
இது ஓ அதனால் ஊற வைக்கிறீங்களா?
மசாலாலாம் கொஞ்ச நேரம் இல்லை.
தயிர் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் பொடி. ஏன் சிக்கன் பொடியெல்லாம் போடுறீங்க?
ஆமா, சிக்கன் பிரியாணி சிக்கன் போடணும்.
நான் இதை நான் குக் பண்ணது நான் இல்லை, இவங்களே தான் எல்லாம் ஐடியா கொடுக்குறாங்க, நான் போட்டுக்கிறேன். நானே பண்ணால் இப்படிலாம் பண்ண மாட்டேன், எனக்கே தெரியாது.
சிக்கன் பிரியாணி பொடி,
நானே கஜ கஜன்னு பண்ணுவேன்.
ம் பிரியாணி பொடி
பிரியாணி பொடி, புதினா, ஏய் சலடையை வச்சு புழிஞ்சு விட்டாங்க.
ம்
ரைட்டு. எங்கள் அம்மா தான் எங்கள் அம்மா தான் எல்லாம் ஐடியா.
அவ்வளோதான். ஆனால் ஓன பார்த்தா அதை எடுத்துட்டு கிடக்கு.
அரை லெமன் ஃபுல்லாக. ஆ ரைட்டு கைஸ், அரை லெமன் ஃபுல்லாக ஊற்றிடுங்க. ஃபுட் கலர்
நூல் போடுறாடி. போது போதும் சார், இல்லைன்னா சாவ சாவ ஆகி போகுது.
போதும் போதும்.
சரி சரி.
ஃபுட் கலர் போட்டாச்சு.
ம் கொண்டாங்க கலர் தான் கொண்டா.
இது இங்கே வா. ஒன்று உண்டு.
ஏ முட்டை போடுமா? அது இதுதானே முட்டை போடுமா?
ஆ அதே தான்டா. இதுவும் பெருசாகும்.
உதாரணம்
பெருசா வரைக்கும் வெயிட் பண்ணுமா?
நான் சின்ன வயசுல இவ்வளோ சொல்ல பிடிச்சிருக்கேன்டா.
ம் கலர் கலர் தான் முட்டை போடு.
ஆ
எப்படி போடு?
முட்டை போடு எடுத்துகிட்டு போய் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சு காயெல்லாம் போட்டீங்கன்னா சாப்பிட்டு
சீக்கிரம் நீ சாப்பிட்ருக்கியா?
ம் இங்கே வர இப்படியே போட்டால் அவ்வளோதான்.
அப்படியே வாய்க்கில் போடு. எப்படி இருக்கு? அதெல்லாம் நம்ம தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக விளைஞ்சது.
புளிப்புடா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது.
ஓகேவா? இலைய இருக்கலாம்.
இலைய இருக்கு போலவா?
ஏய், இது நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச இலையாவா?
இலை தோட்டத்தில் தான் வரும். அப்படின்னு காட்டு
ம் எப்போ எங்கே வரும்?
ஏய், எல்லாம் நம்ம வீட்டிலே இருக்குதுன்னு சொன்னப்பா.
வீட்டில் இருக்குன்னு சொல்லு.
ஏ, அந்த இலை
ம்
அது வெட்டிக்கலாண்ணா, எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்குண்ணா.
கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா
சொல்லுங்க.
ஒன்றும் சொல்ல வரல, நான் சும்மா சொல்ல வந்தேன். இல்லை
போதுமில்ல மூணு பேர்த்துக்கு? ரெண்டு பேரும் ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஒருத்தர்.
ம்
வேணும்னா நான் எடுத்துக்கலாம். இது அடுத்தனா சரி சுதாரணா.
இருக்கிற சோடு நாளை எங்கே மூணு பேர்த்துக்கு இருக்கிறா.
ம்
இது போதுமா அப்போ?
ம் இல்லை படுக்கிறதுக்கு இல்லை நமக்கு.
ஆ, என்ன சொன்ன?
இன்னும் சாப்பாடு விசிலே வரல. நல்ல இலைய பேச அரிசியே ஒரே வரல.
அரிசியே ஓடல.
இலை இலை இலையை தெரியாச்சு. வெளியே போய் ஒரு இலைய இருக்கிறதுக்குள்ளே சிக்கன்லாம் போட்டாங்க பையன்லாம். ஐயோ சமையக்குதுல.
ம், அப்படியே சாப்பிட்டுடலாம்.
ம் சிக்கன் கிரேவியாட்டு இருக்குது.
ம்,
வா ஜூசி. கைஸ் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் ரெண்டரை முக்கால் ஆச்சு. ரெண்டே முக்கால் இருக்குமா? நாலா?
சி என்ன அரிசி
அரிசி வந்து பாஸ்மதி
கலக்க வேண்டியது இல்லையாண்ணா?
கறக்குது.
அரிசி கலக்கொண்டா.
சைடுலலாம் என்ன ஒட்டிட்டு இருக்குது?
கைஸ் பிரியாணி அரிசியும் போடலாம், இல்லைன்னா இந்த பாஸ்மதி ரைஸும் போடலாம்.
அதெல்லாம் கருகாதுங்களா? கருகாதா?
நம்ம பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ்
சைடில் ஒட்டிட்டு இருக்கிறதெல்லாம்
அதை எடுத்துக்கணும்.
போட்டிருக்கிறோம்.
மூணு கை ஆறு எத்தனை பேருக்கு கையில் ஆக்குறது?
சில்லி நன்றாக ஊறப்பட்டது.
இந்தா
குக்கரை மூடிட்டு கூட பரவாயில்ல.
இதே மாதிரி பிரியாணிக்கு உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க, தேவையான காரம் போட்டுக்கோங்க.
போதும் தானே அக்கா? போதும் தானே?
போதும் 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 போதும், அப்புறம் போட்டுக்கோங்க.
போடு. என்ன உப்பே சுத்தமா இல்லை. உப்பே போட்டிருக்க மாட்டீங்க. போதுற அளவா போடுற அளவா போட்டு விட்டுருவாங்க. எப்படி வச்சிருப்பாங்க.
விருப்பில் விருப்பில்
என்ன இந்த கலர்லாம் எப்படி இருக்கு?
இந்த
இது எத்தனை ரெண்டு ரெண்டரை ரெண்டு விசில் விட்டா போதும்னு நினைக்கிறேன்.
ம் ரெண்டு விசில் வந்தால் போதும்.
எத்தனை கப் போட்டுக்குது?
ஒரு கப் அரிசி. ம்
ஒரு கப் அரிசிக்கு எத்தனை தண்ணி? ஒரு கப்பு தண்ணி தான் ஊற்றணும்.
ஆமாம்மா, அவ்வளோதான் ஊற்றிக்கணும்.
ஒரு கப் தானே ஊற்றுனீங்க?
அது ம்
ஊற்றுறதுக்கு அப்புறம்
செஃப் மாறிட்டாரு.
இங்க அதுக்கப்புறம் என்ன தெரியுமா, தனித்தனியா இருக்குதுடா சிக்கன் இருக்கு, இது இது அடுத்தது எடுத்து மிளகு எல்லாம் போட்டு எல்லாம் அடுத்து மாத்தி மாத்தி போட்டுலாம் கரெக்டா இருக்கும்.
சிக்கன் சிக்கன் பிரியாவா?
சில்லி தான் விற்க சொன்னீங்களா இல்ல குழம்புகளா அதுலயே போட சொன்னீங்க?
ஓய்
பயப்படாத.
என்ன பயக்கிற?
அட திடீர்னு கை வலிச்சுட்டு தூக்கிருச்சு.
ஏன்டா என்ன
அது வா மொறு மொறுன்னு ஆக மாட்டேங்குதா?
மொறு மொறுன்னு ஆகாது, எப்படி ஆகுது?
அதுல எடுத்து
சுரண்ட ஃபுல்லா சுரண்டிடு.
எண்ணெய் நல்லா காஞ்சிருந்தா அதுவே டக்குன்னு மேல வந்துடும்.
ம் அடுத்த வெயிட்டிங்.
சிக்கன் சில்லி ஒட்டவில்லை.
ஸோ ஸ்ரீதர் அண்ணாவை கடைக்கு அனுப்பிச்சிருக்கோம்.
இதுலதான் சொதப்பி
கம் வாங்கிட்டு வந்துருக்காரு.
கம்மு வாங்கிட்டு வர ஃபெவிக்விக் வாங்கிட்டு வந்திருக்காரு.
பிரியாணியாவது எப்படி வந்திருக்குன்னு தெரியல. வாரு அட பாவிகளா,
ஓட்டிடலாம். என்ன
அதெல்லாம் சாப்பாடு சாப்பிட செமையா இருக்குக்கா.
இப்படித்தான் இருக்கும். கரெக்ட்.
செகண்ட் ரவுண்ட் போட்டுக்கலாம், கரெக்டா இருக்கும்.
சாப்பிடுவோம்.
செகண்ட் ரவுண்டு கொடுக்கலாம்.
சிக்கனை மட்டும்தான் தெரியுதுடா, மேல இருக்கிற கலர் வேணா தெரியுதுடா.
அக்கா கலரு அது சின்ன ஃபால்ட் ஆகி போச்சுக்கா. கொட்டிட்டு இருந்தா மொத்தமாக விழுந்துருச்சு.
என்ன கலரு? கோபி பொடியா?
இல்ல கோபி பொடி இல்ல, திருப்பூர் கொடி பொடி.
அட கோபி பொடி சிவப்பு கலர்ல இருக்குல்ல, அது என்ன நினைச்ச?
அது கோபி பொடி இல்ல, ஜிலேபி பொடி.
ஜிலே ஆ ஜிலேபி, சாரி மறந்து சொல்லிட்டேன்.
ஆ சரி
கோபி பொடி வந்து வீட்டுக்கு வலிக்கிறது.
ஆ வீட்டுக்கு குளிக்க, ஆமா வீட்டுக்கு குளிக்கிறது.
சாணி போடுறா.
ஆமா எங்க அம்மா முந்தின சொல்லுச்சு கோபி பொடி வாங்கிட்டு.
கோபி பொடியா? ஆமா கோபி பொடி தான் போ.
சோழி முடிச்சுட்டுலாம் வாங்குறேன்.
சுட்டிங்க வாங்க. ஆ இன்னும் கொஞ்சம் தண்ணி என்ன
போதும் போதும்.
வெயிட் பண்ணு.
ஏய் அழகானே அழகா
செப்புனா
செப்பு
செப்பு
செப்பு செப்பு.
இல்ல
வெறும் பண்றான்டா.
ஆ
என்னடா பண்ற?
அடி ஒட்டுது அடி ஒட்டுது அடி ஒட்டுது, வெடிக்காது வெடிக்காது.
டப்பு டப்புங்குது.
என் போட்டது தோலுடா.
உன் எவ்வளோத்தான் போட்டிருந்தேன் அருமோட ராஜேஷா. அப்பளத்தை அப்பளத்தான் பறிப்பாங்க இப்படி உள்ள போட்டவங்கன்னா வச்சுக்காது.
எதுக்கு உள்ள ஓட்ட முக்கிட்டு இருக்கியா?
வர வர
என்ன அதுக்குள்ள எடுத்துட்ட? வந்துருச்சா?
எந்திரிச்சு எந்திரிச்சு.
ஏய்
வெந்துருச்சா?
ஏய் இது இதுல தோல் தோலை போட்டு வந்துருச்சாலும் கேட்கறான்டா.
போடு இதுக்குள்ள போடு.
இதுக்குள்ள போட்டு ஏழு யாரு என்ன புள்ளி கோலம் போட்டு புள்ளிய வைக்கிற?
இன்னும் நல்லா காஞ்சிருச்சுடா.
எல்லா பக்கம் போடுவானாங்கம்மா ஸ்ரீதர்.
அதுக்குன்னு ஓரத்துல தான் போடுவீங்க.
அது இப்ப எப்படி சவுண்ட் வருது அப்பளையா?
போதும் ஏன் வடச்சட்டி நான்
போதுண்டா பைத்தியக்காரா,
ஏய் இரு, இரு.
வீடியோடா
ஒரே ஒரு பீஸ் தான் இருந்துச்சு, அதே போதுங்க.
போது இரு.
போதுங்க.
சவுண்டு வர எப்படி வருது?
எங்க அம்மா மீன் பொரிக்கிறதாண்ட இப்படி போடு.
டேய் இந்த கொலாப்பு கொஞ்சம் பத்தலடா, இல்லைன்னா ஒட்டி இருக்காது.
இப்ப நீ இவன் நிறைய போட்டதே தப்பு. இப்ப அந்த இப்ப வந்து என்ன சூட்டுக்கு அப்படி மறுபடியும் இதாயிரும்.
பொரிஞ்சிட்டே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன் சில்லி ஆகிட்டே இருக்குது. ஆனால் ஆக ஆக அப்படியே நம்ம ராஜேஷ் நம்ம ஃப்ரெண்டு எடுத்தெல்லாம் வாயில் போட்டுக்கிறாங்க. வாய்க்குள்ளே அப்படியே போய்கிட்டே இருக்கு. என்னடா ஒன்றுமே இல்லை.
இப்படிதான் ஆகும், வேற என்ன ஆகும்?
ரெண்டு பேரும் பயந்துட்டு இருக்காங்க.
பிரியாணி அன்பாக்சிங் பாக்ஸிங். ஐயோ
இன்னொரு விசில் விட்டு போகணும்.
எதுக்கு கருகி போறதுக்கா?
கரெக்டாக தான் இருக்குதுடா.
கிளறும் பாரு. கொத்தமல்லி எங்க மாப்பிள்ள? ஆ போட்டு ஒரு கிளறு கிளறு.
கொத்தமல்லி
போட்டுட்டேன்.
புதினாவா கொத்தமல்லியா?
ஓ என்ன
புதினாவா போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. அருமையான தூள் இப்படி தூவி விட்டுருவாங்க.
ம்
ரெண்டையுமே கலக்கி வச்சுக்கிறேன் தலைவர்.
எங்கடா கையை அங்க வச்சு அப்புறம்
ம்
கூட நான் எடுக்கிறேன்.
பரவாயில்லடா,
போட்டு
வறுத்தா
ம்
ஓகே தான்.
ஏய் என்னடா கேமராவில் புகை அடிக்குது.
நான் எடுத்துக்கிறேன்.
ரொம்ப கிளற முடியாது.
ரெண்டு எப்பவுமே பண்ணிக்க.
ம்
அப்படி லைட் போடணும். இன்னும் வீசிட்டு இருக்கணுமோ?
ஏய் இதே நானே ஒன்று ஜாஸ்தின்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
இதுக்கு ஓகே தான். மட்டன் அப்படி அப்புறம் வச்சுக்கிறீங்க, போட்டுக்கிறீங்க.
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
ஓரம் வைக்கணும், நடு சென்டரில் ஒரு காரணங்களா?
ஒடுனா வச்சுட்டா வேலை முடிஞ்சுச்சு.
மட்டன்
ஆமாங்க.
வரைக்கும்
நீங்க சாப்பிட்டாச்சா?
ஃபஸ்ட்டு பிரியாணி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்க.
ம்
ம் அதுதான் கரெக்டு.
இதுதான் கரெக்ட்.
உங்களோட கருத்து என்ன? பிரியாணி எப்படி இருக்கு?
ம் செமையாக இருக்கு, நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது.
ம்
ம்
சாப்பிட்டேன்,
நம்ம வீட்டிலலாம் பாஸ்மதி ரைஸில் பிரியாணி பண்ணதில்லை, ஃபஸ்ட் டைமு பண்ணியாச்சு. நல்லா தரேன்
செமையாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் பண்ணோம், நல்லா இருந்துச்சு.
அந்த காலத்தில். நீங்கள் சொல்லுங்கள்.
நல்லா தான் இருக்கு, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
தனித்தனியாக இருக்குது. சிக்கன் தனியாக, ரைஸ் தனியாக,
ம் சிக்கனு
தனித்தனியாக இருக்கும். ம் இதே இதே நீ வீட்டில் பிரியாணி செய்யும்போது தனித்தனியாக வராது.
தனித்தனியாக பண்ணால் தனித்தனியாக தான் இருக்கும்.
பாஸ்மதி ரைஸ் மட்டும் தனித்தனியாக வரும்.
என்னது?
எடுக்கும்போது சிக்கன் தனியாக, ரைஸ் தனியாக, தனித்தனியாக உள்ளது தெரியும்.
ம்
சேஃப்.
இப்போ ஒன்று
சிக்கன் சில்லி எப்படி இருக்குங்க ராஜேஷ் அவர்களே?
செம்மையாக இருக்குது எல்லாமே.
செம்மையாக இருக்குது. அது மட்டும்
ம்
சில்லியில் இன்னும் கொஞ்சம் காரம் தான் ஜாஸ்தியாக இருக்குது. இப்படி ஒரு சில்லி எடுத்துகிட்டு எலும்பு ஓரம் வச்சுட்டு ரைஸு எடுத்துட்டு
ம்
சிக்கனு எடுத்துட்டு அப்புறமா ஏய் இது ஏன்டா போட்டு சாப்பிடல, ஊற்றுனா தானே சாப்பிட முடியும்னு கேட்டாங்க.
அதான் கரெக்டு. உதாரண ஊற்ற ஊற்ற வேலை
எடுத்துட்டு ம் கீழே வந்துருச்சு. எடுத்து போட்டுறோம்.
எடுத்து
ம்
ம்
செம்மையாகும்,
எப்படி இருக்குது?
செம்மையாக.
ம்
எடுத்துங்க. நல்லா ஒல்ல ஒன்று சேர்த்தி
ஒரு புடி பிடிச்சிருக்கு.
ஒரு உடி எடு.
இன்னைக்கு ஒரு புடி,
இன்னைக்கு ஒரு உடி
இன்னைக்கு ஒரு புடி.
சூப்பராக இருக்கும்.
ஆ விட
குஸ்கா அப்புறம் ப்ளஸ்ஸு பாதாம் சில்லி
ஆ பா
அப்படின்னு சொல்லலான்னு இவன் அவ பார்த்துட்டு இருக்கிறா. பாதாம் சில்லின்னு ஒன்று இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறா.
மட்டன் நல்லா நல்லா வெந்த மட்டனு, ரெண்டு வெங்காயம், நல்லா ரைஸு, சரியா, அப்புறம் ஒரு சில்லி இப்படி வச்சுட்டு தயிர் லைட்டாக இப்படி இப்படி
நான் நான் எனக்கு எச்ச ஊறுது, நான் சாப்பாடு கொடுங்கய்யா.
இங்கே வேறு
கேமராமேன் ரொம்ப பாவம்.
அவனுக்கு அடுத்து ஒரு வாய் ஊட்டி விட்டுருந்து இதுலேயே டேஸ்ட் ஊட்டி விட்டுரு.
ஒரு உனக்கு கூட்டி விட்றேன்.
வேண்டாம், இல்லை வேண்டாம், இல்லை வேண்டாம்.
ஏ எவ்வளோ
நீ சாப்பிட்டே இல்லை எப்படி இருக்குது?
ம் சூப்பராக இருக்கு.
ம் இந்தா.
அல்டிமேட். இந்த கொத்தமல்லி எல்லாம் தூக்கி இப்படி வச்சுட்டு
சரி விடுங்கடா, நான் சாப்பிட்றேன்டாங்கிறியா.
என்னால் முடியலடா, பார்க்க வச்சுட்டு ஆவுன்னு எல்லாம் மாற்றி மாற்றி சாப்பிட்டது நான் என்ன பண்ணுறது?
சாப்பிட்றேன், சாப்பிடு. கவலைக்கடலும் போயிட்டியா?
ரொம்ப கவலை கடன் இல்லை, ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிட்டேன், டிப்ரெஷன் ஆகிட்டேன்.
சரி சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்டு சொல்கிற. எதுக்கு இந்த விருந்து?
எதுக்கு இந்த விருந்து?
எதுக்கு இந்த விருந்து?
அதுதான் ஃபஸ்ட்டு கேள்வி.
அதுதான் சர்ப்ரைஸ்.
Surprise surprise. Time அஞ்சு மணி ஆயிடுச்சுடி.
வேற மாதிரி.
எங்கள் அம்மா ஒன்றும் வேலைக்கு போலியாங்க. டைம் அஞ்சு மணி ஆச்சுங்க. அம்மா கரெக்டாக வேலைக்கு போகிற டைம் ஆச்சு.
என்னது?
வேலைக்கு போகிற டைம் ஆச்சு.
ம் எப்படி?
ஒருத்தா
ஒர்த்து ஒர்த்து ஒர்த்து.
சரி ஓகேங்க, நம்ம ஃபுல்லாக இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா வரேன். உங்கள் லைனில் வரேன் நான்.
கண்டினியூ பண்ணு. அந்த லைனில் லேண்ட் லைனில்.
உங்கள் லைன். ம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம மூஞ்ச ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தொடர்ந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்பேன். சரி ஓகேங்க, நம்ம இந்த வீடியோவில் சமைச்சு சாப்பிட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. உண்மையாக நம்ம பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சமைப்போம்னு நீங்கள் நான் யோசிச்சு கூட பார்க்கல. ஆனால் பங்கமாக இருந்துச்சு. தொடர்ந்து எங்கள் எங்கள் அம்மாவும் அப்புறம் நம்ம அக்காவும் ரெண்டு பேரும் தான் கொஞ்சம் அப்படியே நம்ம கூட ட்ராவல் பண்ணாங்க. அதனாலேயே கொஞ்சம் நல்லா வந்துருச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சரி ஓகேங்க, இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். எனக்கு தொடர்ந்து வருது உங்களை எஸ்எஸ்கே. சரி ஓகேங்க, என்னடா பாப்பா, எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருங்க, சிரிப்பு முக்கியம், எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. சரி ஓகேங்க, இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன்.